Hi guys, welcome to Trending Focus. அட, இன்றைக்கி வீடியோ வராதுன்னு நினச்சேன். இன்றைக்கி ட்ரெண்டிங் ஃபோக்கஸில் வீடியோ வந்திருக்கா? அட ஆமாம், ட்ரெண்டிங் ஃபோக்கஸ் சேனலில் நியூ வீடியோ வந்திருக்கு. அட இன்றைக்கி ஒரே குஜால் தான் அப்படின்ட்டு மைண்டுக்குள்ளே நினச்சிக்கிட்டு சும்மா ஜாலியாக வீடியோ பார்க்க ஆரம்பிச்சிருச்சு நம்ம மாலுக்குட்டி. நீங்களும் ஸோ லாஸ்ட் வரைக்கும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. என்ன இவன் இம்புட்டு பெருசாக வளர்த்து வச்சுருக்கானே அப்படின்னு சொல்லி வெறி கொண்டு பார்த்துக்கிட்டு இருக்கு சைடு வேலையே நம்ம சம்யுக்தா செல்லக்குட்டி. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம aishwarya Rajesh. என்ன தான் நம்ம ஃபுல்லாக கவர் பண்ணி சேலையை கட்டிட்டு வந்தாலும் சைடு வீல தெரிகிற நம்ம மெகா சைஸ் மாம்பழத்தை பார்த்து இப்படி கண்ணு வைக்கிறானே அப்படின்னு சொல்லி பகல் நேரத்திலேயே இவன் கண்ணு நம்மளை இந்த மேய் மேயுது. ஃபஸ்ட் நைட் அன்னைக்கு பால் சொம்போட நம்ம உள்ளே போனோம், இவன் நம்ம மேலே பாஞ்சிருவான் போலேயே அப்படின்னு செல்லக்குட்டி ரொம்பவே பயப்படுது. ஆமாங்க, செல்லக்குட்டி இந்த மாதிரி டஸ்கி புட்டி செம்மையாக இருக்குது. அதுவும் லிப்ஸு வேறு லெவலில் இருக்குது. அதுவும் இந்த கெட்டப்பில் மல்லிகைப்பூ வேறில் அல்டிமேட். யாரா அந்த பிள்ளை செம்ம ஹோம்லியாக இருக்கே அப்படின்னு சைட் அடிச்சிட்டு இருக்கும்போதே டக்குன்னு அடுத்த ஃப்ரேமில் பார்த்தீங்கன்னா செல்லக்குட்டி கையில் ஒரு ஸ்பூனோட அந்த லிப்ஸில் வச்சு உரசு உரசுன்னு உரசி சப்பிக்கிட்டு இருக்கிறத பார்க்கும்போது ஆஹா அந்த ஸ்பூனாக நம்ம இருக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி பல பேர் ஏங்கிட்டு இருப்பாங்க. ஆமாங்க, லிப்ஸு சும்மா குட்டியாக இருந்தாலும் செம்ம ஹாட் அண்ட் க்யூட்டாக இருக்குது. இந்த லிப்ஸ்க்கே இம்புட்டு பில்டப்பா, அப்போ என் லிப்ஸ் எல்லாம் பார்த்தா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு வந்து நிற்கிது நம்ம நயன் செல்லக்குட்டி. அதைத்தான் வல்லவன் படத்தில் சிம்பு பண்ணுறதே பார்த்தோமே. கொஞ்ச நாளாக செல்லத்தை ஆளை காணாமே அப்படின்னு ஏங்கிட்டு இருந்த ரசிகர்களுக்காகவே செல்லக்குட்டி ரீசெண்டாக பிகினியில் ஃபோட்டோ வெளியிட்டு வீடியோவே வெளியிட்டு ரசிகர்களை தெரிக்க விட்டுருக்கு. எங்கே இருக்குது எங்கே இருக்குது அந்த பிகினி ஃபோட்டோ எங்கே இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்குறது நல்லாவே தெரியுது. நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த காஸ்டியூமில் தான் செல்லக்குட்டி ரீசெண்டாக ஃபோட்டோ வெளியிட்டுச்சு. ஆஹா என்ன ஸ்ட்ரக்சர், சும்மா கொஞ்ச நாள் லேட்டாக விட்டாலும் செம்ம ஹாட்டாக தான் விட்டுருக்கியா செல்லக்குட்டி. எல்லாமே சும்மா சூப்பராக தெரியுது. நடிகை மைனா நந்தினிக்கு முன்னாடி பரந்த மனசு அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். ஆனால் பின்னாடியும் எவ்வளோ பெருசு அப்படின்றத இப்போ தான் தெரியுது. ஏன்னா இந்த காஸ்டியூமில் பார்த்தீங்கன்னா செல்லத்தோட ஸ்ட்ரக்சர் வேறு லெவலில் இருக்குது. அதுவும் இப்படி ஒரு ரொட்டேஷனை போடும்போது தான் தெரியுது பின்னாடி ரெண்டு தர்பூசணியும் ரொம்பவே பெருசு அப்படின்னு. அடுத்து பாபிலோனின் தொங்கு தோட்டம் என்கிட்ட தான் இருக்குது பாருங்கள் அப்படின்னு சொல்லி கேபி வெளியிட்டிருக்க இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சும்மா சூப்பராக இருக்குது. மேல்குட்டி ரெண்டும் வேறு லெவலில் தெறிக்க விட்டுருக்கு பாருங்கள் நண்பர்களே. அட நம்ம kayal anandhi குட்டியாக இருந்துச்சு, இப்போ எல்லாமே பெருசு பெருசாக இருக்கே. ரீசெண்டாக செல்லக்குட்டி ஹேர் ஸ்டைல் மேக் பண்ண ஒரு ஸ்டூடியோவுக்கு போயிருந்தாங்க. அவங்க வெளியிட்டிருந்த இந்த வீடியோ செம்ம க்யூட்டாக அண்ட் ஹாட்டாக இருக்குது. அதுவும் முயல் குட்டி வேறு லெவலில் பெருசாகவே இருக்குது செல்லத்துக்கு. தமிழ் சினிமாவில் நடிகை நதியாவுக்கு பின்னாடி செம்ம க்யூட்டான ஒரு ஆக்ட்ரஸ் அப்படின்னு சொன்னாலே நம்ம மனசில் டக்குன்னு வர்றது ஜெனிலியா குட்டி தான். ஆமாங்க, குட்டியாவாக இருக்குது. இப்போ பாருங்கள் சும்மா படிக்கட்டு மாதிரி இருக்குங்க. அதுவும் எவ்வளோ பெருசாக ஆயிடுச்சு பாருங்கள். செல்லத்தோட மாங்காவும் சும்மா வேறு லெவலில் இருக்குது, நீங்களே பாருங்கள்.
பால் பணியாரத்தை காமிச்சிக்கிட்டே சும்மா பக்காவாக வந்து போஸ்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கு நம்ம செல்லக்குட்டி regina Cassandra. ஆஹா, என்ன ஒரு வியூடா, செம சூப்பராக இருக்குது, வேறு லெவலாக இருக்குது. பால் பணியாரத்தை பார்த்தா மட்டும் போதுமா, கருகருன்னு கருப்பட்டி பணியாரம் பார்க்க வேணாமா, நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்ய லட்சுமி சும்மா சூப்பராக கையை தூக்கி காட்டிக்கிட்டு இருக்கு. லாஸ்ட் வீடியோவில் என் செல்லத்தோட இந்த ஃபோட்டோவை போட்டிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா அக்கில் தான் செம சூப்பராக இருக்குது. அதை உங்கள் நாக்கால் ஃபோன் ஸ்க்ரீனை எச்சில் பண்ணிடுறாங்கன்னு சொன்னோம். ஆனால் இந்த ஃபோட்டோவில் ஸ்ட்ரக்சரும் வேறு லெவலாக இருக்குது. காஜு மம்மிக்கு இதில் இருக்க எந்த பழம் வேணாலும் பிடிக்கலாம், அவங்க எதை வேணாலும் சாப்பிட்லாம். ஆனால் எங்களுக்கு பிடிச்சது காஜு மம்மியோட அந்த சூப்பரான மாம்பழம் தான். செல்லம், நீ எவ்வளோ பெர்ஃப்யூம் வேணாலும் அடித்து வாசனை கூட்டலாம், ஆனால் எங்களுக்கு பிடிச்சது உன் அக்கில் வாசனை தான். ஸோ என்னோட அக்கில் பிடிக்காதா அப்படின்னு காட்டிக்கிட்டு இருக்கு மாலுக்குட்டி. லாஸ்ட்டு ரெண்டு வீடியோவிலேருந்தே நம்ம செல்லக்குட்டி நம்ம கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்குது. ஆமாங்க, ஆன்ட்டியோட சிரிப்பை பாருங்கள், அப்படியே கள்ளத்தனமும் காம பார்வையும் கலந்த ஒரு கலவையால் இருக்குது. அப்படியே கனியா ஆன்ட்டியோட அந்த லிப்ஸு வேறு லெவலில் இருக்குது, ஜூஸியாக இருக்குது. அதுக்கடுத்து கண்ணா சும்மா தேன் தடவுன பண்ணு மாதிரி இருக்குது. இந்த கன்னத்தை கடித்து சாப்பிட யாரெல்லாம் ரெடியாக இருக்கீங்க சொல்லுங்கள். நம்ம காஜு மம்மியோட மாம்பழங்களுக்கு எப்படி ரசிகர்கள் கூட்டம் இருக்கோ அதே மாதிரி காஜு செல்லத்தோட லிப்ஸுக்கும் ஒரு காலத்தில் வெறித்தனமான கூட்டம் இருந்துச்சு. கனியாவோட கன்னத்தையே கடிச்சு திம்பேன் அப்படின்னு சொல்கிறாங்களே, அப்போ நம்ம கண்ணமெல்லாம் கிடச்சா என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி காஜு மம்மி யோசிச்சு பார்க்குது. ஆஹா, கொஞ்சம் ஜாக்கிரதை தான் இருக்கணும் இவங்கக்கிட்ட. ஏன்னா கன்னத்தில் ஆரம்பித்து மது கிண்ண வரைக்கும் டேஸ்ட் பண்ணாமல் விட மாட்டாங்க. அடுத்து நம்ம வேற சும்மா இருக்க மாட்டோமே அப்படின்னு சொல்லி செல்லக்குட்டி நினச்சிக்கிட்டு இருக்கு. ஆமாங்க, லிப்ஸை பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. நம்ம சேனலில் நண்பர் ஒருத்தர் இடுப்பு மடிப்பு கேட்டுக்கிட்டே இருந்தார். அவருக்காகவே அடுப்பு மாதிரி இடுப்பு வச்சுருக்க நம்ம ரச்சிதா மகாலட்சுமியோட இடுப்பு மடிப்பு. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம அரேபியன் குதிரை அனுஷ்கா ஷெட்டி. ஆமாங்க, அட் the time என்னால் அக்கிலையும் காட்ட முடியும் தொப்புலையும் காட்ட முடியும்னு சொல்லி வேறு லெவலில் காட்டிக்கிட்டு இருக்கு.
ஆகா, யாரும் இல்லாத தனி ரூமாக பார்த்து ஒதுங்கணும். ஏன்னா வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோவை பார்த்து முடிச்சோன்னா நம்ம பசங்க பண்ணுற மெயினான வேலை அட இதுதான். இப்படி தம்பியை பிடிச்சி தடவி கொடுக்குறதே வேலையாக இருக்குது. நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் trending Focus சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பை பாய், டாடா.